வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுக்காரங்களுக்கு கூட சீக்கிரமே முடியெல்லாம் நரைச்சி போகுது. குழந்தைங்களுக்கு கூட வெளுக்குது விட்டமின் பற்றாக்குறையினால். அந்த மாதிரிப்பட்டவங்க ஹேர் டை பயன்படுத்தும் போது, கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தும் போது இருக்கக்கூடிய கருப்பு முடியும் கூட சீக்கிரமாகவே வெள்ளையாயிரும். அப்புறம் முழுக்க முழுக்க நம்ம ஹேர் டையை நம்பி இருக்கணும். கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்துறதுனால கண் பார்வை சீக்கிரமாகவே போயிடும், முகம் எல்லாம் ரொம்பவே கருப்பாயிடும், முடியெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும், முடி வந்து வளரவே செய்யாது. இந்த மாதிரி நிறைய குறைபாடுகள் இருக்குது. அந்த மாதிரிப்பட்டவங்க கண்டிப்பாக நம்முடைய ஹெர்பல் ஹேர் டை வந்து முயற்சி பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு எளிய முறையாக முடியை வந்து கருமையாக்குறதுக்கான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த டிப்ஸு வந்து நிரந்தரமாக கருமையாக்கக்கூடியது, ஒரு தற்காலிகமாக மாற்றக்கூடியது கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒரு நிரந்தர கருமையை வந்து நம்மளுக்கு தரும். இதை பயன்படுத்தி நம்முடைய முடி கருப்பாயிடுச்சு அப்படின்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுக்கு வெள்ளையாகாது. தொடர்ந்து இந்த பேக்கை நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரும்போது நிச்சயம் அந்த முடி வந்து வெள்ளையாகிறதுக்கு வந்து நிறைய நாட்கள் பிடிக்கும், நிறைய காலங்கள் பிடிக்கும். இப்போ நம்ம நிறைய முடி வெள்ளையாக இருக்குது அப்படின்னா இந்த பேக்கை வந்து அடிக்கடி பயன்படுத்தணும். இல்லை நம்மளுக்கு காலப்போக்கில் அந்த நரைமுடி வந்து மறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த பேக்கை நீங்கள் பயன்படுத்தினா போதுமானது. இப்போ எல்லாத்துக்குமே வந்து நான் மூல காரணமாக வந்து கார்மேக பொடியை தான் வந்து சொல்லுவேன். நம்முடைய கார்மேக பொடியில் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட ஹெர்பு வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதில் ரொம்ப ரொம்ப ரேர் ஹெர்ப்ஸு, மற்றவங்களால் எளிதில் யூகிக்க முடியாத நிறைய விஷயங்களை நான் இதில் சேர்த்துருக்கேன். அதனால தான் நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு கருமையை வந்து இது தருது. இந்த இந்த கருமை வந்து நிரந்தரமானது. முடியினுடைய வேர்க்கால்கள்லேருந்தே முடியை வந்து கருப்பாக்கும். இது வந்து நாங்கள் பயன்படுத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் ஆன பிறகு தான் உங்களுக்கு நான் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து ஃபெயிலியர் ப்ராடக்ட் வந்து கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ப்ரூஃப் ஆனது. ஏன்னா எங்கள் வீட்டில் என்னுடைய தங்கைக்கு மொத்த முடியும் வெள்ளையாகி போயிருந்தது. அவளுக்கு இந்த கார்மேக பொடியை பயன்படுத்தி தான் நான் வந்து முடியை எல்லாமே கருப்பாக்குனேன். வேர்க்கால்கள்லேருந்து கருப்பாச்சு. இதுக்கு முன்னாடியும் வீடியோ போட்டிருப்பேன். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, என்னுடைய தங்கை இதை பயன்படுத்தும் போது சோர்வு இல்லாமல் பயன்படுத்தினாங்க, சோம்பல் படவே இல்லை. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி தொடர்ச்சியாக பயன்படுத்துவாங்க. அவங்க சோர்வடையவே இல்லை. அதனால அவங்களுடைய முடி வந்து எளிதாக கருப்பாச்சு. அந்த மாதிரி சோர்வு இல்லாமல் பயன்படுத்தக்கூடியவங்க இதை வந்து முயற்சி பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த கார்மேக பொடி பொடியினுடைய அளவை குறைக்கிறதுக்காக உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து தரேன். ஆனால் நம்முடைய ஹேர் பேக்கு ஹேர் டை எல்லாத்துலேயுமே கார்மேக பொடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் ரொம்ப ரொம்ப ரேர் மூலிகைகள் வந்து நான் சேர்த்திருக்கேன். அதனால இந்த கார்மேக பொடிங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமானது தான். இதை வந்து தவிர்க்க தவிர்க்கவே முடியாது நீங்கள்.
இப்போ நான் வந்து கார்மேக பொடி வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூனு தான், சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பீட்ரூட். இப்போ பீட்ரூட் வெட்டி நம்ம கூட்டுக்கு வைக்கும்போது, பொரியல் வைக்கும்போது ஒரு சின்ன துண்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம், ஒரு பீட்ரூட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழை. இப்போ சோற்று கற்றாழை இல்லை அப்படின்னா இந்த பீட்ரூட்டோட சேர்த்து வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சாதம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து வந்து சேர்த்துக்கலாம். கார்மேக பொடி ரெண்டு ஸ்பூன் போதுமானது. இந்த கார்மேக பொடியினுடைய அளவை குறைக்கிறதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இதோடு சேர்த்து கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். சிலருடைய முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், அந்த மாதிரி பட்டவங்களுக்காக கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். இப்போ நம்ம ஷாம்பு வாஷ் பண்ணிட்டு தான் இந்த பேக்கு போடணும், அதுக்காக தான் ஆலிவ் ஆயில் வந்து போடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக இதை அரைகிறதுக்காக தண்ணி, இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இப்படி ஒரு பேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்படி சிகப்பாக இருக்கே, நம்முடைய முடியும் சிகப்பாக மாறிடுமே அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். இது நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கறதுக்காக தான். முடி வேகமாக க்ரோத் க்ரோத் ஆகும், நல்ல ஷைனிங்காக இருக்கும். கார்மேக பொடியினுடைய அளவை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக, செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட சேர்த்து நெல்லிக்காய், சோற்றுக்கற்றாழை, சோறு, நம்ம தண்ணிக்கு பதில் வடித்த கஞ்சி தண்ணி, இப்படி நம்ம எது வேணாலும் பயன்படுத்தலாம். முருங்கைக்கீரை, இதோட இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனாலும் நம்மக்கிட்ட இருக்கிறது ஏதாவது இருந்ததுன்னா சேர்த்து பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்முடைய பொடியினுடைய அளவு வந்து குறைவாகும். இதை நல்லா வேர்க்கால்களில் படும்படி நல்லா அப்ளை பண்ணி விடணும். முதல்ல வந்து இதை அரைச்சப்புறம் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்டிங் பீரியடில் இதை வந்து விட்டுடலாம். ஏன்னா அந்த மூலிகை பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, கார்மேக பொடி, அது எல்லாமே நல்லாவே ஊறட்டும். ஊறின அப்புறம் நம்முடைய தலையில் வந்து வேர்க்கால்களில் படும்படி நல்லா அப்ளை பண்ணுங்கள். வேர்லேருந்து முடியினுடைய நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே முடியை விட்டுருங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து ஷாம்பு எதுவுமே பயன்படுத்தாமல் நீங்கள் வெறுமனே குளித்தா போதும். குளித்த உடனே கண்டிப்பாக முடி வந்து கருப்பாகாது. இப்படி தொடர்ந்து பயன்படுத்தும் போது முடி கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் வேகமான ஒரு முடி வளர்ச்சியையும் தரும். நம்முடைய கார்மேக பொடி முடியை மட்டும் கருப்பாக்குறது கிடையாது, நிறைய பேபி ஹேர் வந்து உங்கள் தலையில் உருவாக்குறதுக்கு இது வழி செய்யும். கண்டிப்பாக வழுக்க தலையாக இருக்கிறவங்க கூட இதை முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக இதில் முடியும் நல்ல க்ரோத்து கிடைக்கும், முடி நல்ல கருப்பாகவும் இருக்கும். இது தேவையானவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இது வாட்ஸ்அப்பில் தான் நீங்கள் வந்து ஆர்டர் போட முடியும். இதில் ஃபோன் கால் வசதி கிடையாது. அதனால் பேசுகிறதுக்கு யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.